ரெண்டு பேரும் சடாதத்துக்கு புறம்ப வெடிগুண்ட தயாரிச்சாங்க டெக்ஸ்ப்ளோசர் ஆகல வெளியே வர முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்கா கேஸ் ஃபைல் பண்ணுங்க ரக்கபுலி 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 சரண்டர் ஆனவீங்களே நாங்க அடிக்கிறது இல்ல பாண்டி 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 சண்டைக்கு வந்தவங்களை நாங்க சரண்டராக விடுறதே இல்லை ரெண்டு பேரும் பேருக்கு யாரு மேல போறிஸ்தான இன்னைக்கு காஷ்மீர்ல கொண்டு போட்டுவேன் நாளைக்கு காமகாப்பட்டியில கொண்டு போட்டேன் என்ன பண்றது நான் ஒரு ஆளை தூக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன் எவ்வளவு வெயிட்டாலும் தூக்கிடுவோம்னா